ஏதோ Special.
வணக்கம். நாம் இன்னைக்கு சமைக்கிற காய்கறிலேயே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இந்த அதலக்காவை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது பாகக்காயோட வகைகள்னு சொல்லுவாங்க. பாருங்க, இதை இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். ரெண்டு சைடும் குட்டி குட்டியாக அந்த காம்புகள் இருக்கும், அதை மட்டும் கிள்ளி போட்டால் போதும். பார்த்தீங்களா, காம்பெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் இதே போல் இருக்கும். இதில் இன்னும் மண்ணெல்லாம் நிறைய இருக்கும், அதை தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணணும். தண்ணியில் போட்டு ஒரு 3 தடவைனாலும் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. முழுசாக தான் செய்யணும் நம்ம இதை. இப்போ இதை நம்ம கழுவிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவுங்க, மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சுத்தமாக இருக்குது. 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். 50 மில்லி எண்ணெய் எடுத்துக்கலாம். Cooking ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கடுகு வெடிக்கட்டும். வெடித்ததுக்கு அப்புறமா தான் உளுத்தம்பருப்பு போடுங்க. உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். நைட்டே அந்த காம்புகளை மட்டும் கிள்ளி வச்சிட்டோம்னா காலையில் ஈஸியாக 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ள இந்த காய் ரெடி ஆயிரும். அவ்வளோ மருத்துவ குணம் இந்த காயில் இருக்கு. வாரத்தில் 2 முறை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. போதும், இந்த அளவுக்கு வதங்கினாலே. இப்போ நம்ம உப்பையும் அந்த காயுமே சேர்த்துக்கலாம். உப்பு கல்லுப்பா சேர்க்க வேண்டாம், கல்லுப்பா இருந்தால் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணியே தெளிக்க தேவையில்லை இந்த காயில, அதனாலதான் கல்லுப்பு போட வேண்டாம்னு சொன்னேன். தூள் உப்புனா ஈஸியா இருக்கும் அதோட மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு. காயும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்படியே வதக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கைவிடாம கொஞ்சம் வதக்கி கொடுங்க. எண்ணெய் அளவா ஊற்றிக்கிட்டீங்கன்னா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கிட்டீங்கன்னா மூடி வச்சு கூட வேக வச்சுக்கலாம். பட் இதில் உள்ள மருத்துவ குணம் எல்லாமே நமக்கு கிடைக்காம போயிடும் இல்லையா, அதனால அளவா ஊற்றிக்கிறது நல்லது. இந்த காய் ஸ்கின் ப்ராப்ளம் வராம பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம குடல்ல உள்ள புழுக்களையும் கெட்ட பாக்டீரியாவையுமே அழிச்சிடும். 1 டீஸ்பூன் இந்த மாதிரி சீரகம் எடுத்து கசக்கிட்டு போடுங்க, அப்பதான் வாசம் நல்லா இருக்கும். மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். இது கல்லீரல் நோயை கூட சரி பண்ணிடும். சுகர் அதிகமா இருக்கவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சுகரை கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு இந்த காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. வாரத்துல 3 நாள் கண்டிப்பா தொடர்ந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க டேப்லெட்டே எடுக்க தேவையில்லை, அந்த அளவுக்கு கண்ட்ரோல்ல இருக்கும் சுகர். இந்த அளவுக்கு வதக்குனா போதும், காய் ரெடி ஆயிடுச்சு.
இதில் கசப்பே இருக்காது நிஜமாவே. அந்த கொட்டைகளோட சேர்த்து கடிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கு இந்த காயை இப்போ இருந்தே நீங்கள் பழக்கி விடுங்க. இந்த மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த காயை நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காயில் உள்ள அதிகப்படியான நன்மை குறித்து உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க. எல்லாரும் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.